ஒரு அடர்ந்த வனத்தின் அருகே அமைந்திருந்தது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் பெயர் வளையல்மேடு. பெயருக்கேற்றாற்போல பச்சை பசேலென்ற வயல்களும் வளைந்து ஓடும் சிற்றாறுகளும் அதன் வளமைக்குச் சாட்சி. ஆனால் அந்த வளமைக்கு ஒரே அச்சுறுத்தல் மேற்கே இருந்த அடர்ந்த காடுதான். அந்தக் காடு வெறும் மரம் செடிகளுடன் நின்றிருக்கவில்லை. அதன் உள்ளே ஒரு மர்மம் சூழ்ந்திருந்தது. யாரோ அங்கே வசிப்பதாக, இரவு நேரங்களில் வினோதமான ஒலிகள் கேட்பதாக, பகலிலேயே சூரிய வெளிச்சம் நுழையாத அளவுக்கு இருண்டு கிடப்பதாக பல கதைகள் பரவியிருந்தன. அந்த கிராமத்து மக்கள் பயத்தால் அந்த காட்டுப் பக்கம் செல்வதையே தவிர்த்தனர். காட்டின் ஆரம்பத்திலேயே சிறிய அம்மன் கோவில் ஒன்று இருந்தது. அங்கே வழிபட்டுச் செல்வதோடு சரி, யாரும் உள்ளே செல்லத் துணிய மாட்டார்கள். இந்த கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் இருந்தான். மற்றவர்களைப் போல அவனுக்கும் பயம் இருந்ததுதான். ஆனால் அந்த பயத்திலேயே உறைந்து போக அவன் நினைக்கவில்லை. எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்று அவன் நம்பினான். அவனது இந்த குணம் கிராமத்துப் பெரியவர்களுக்கு ஒரு அதிசயமாக இருந்தது. ஒரு வருடம் வளையல்மேடு கிராமம் கடும் வறட்சியைச் சந்தித்தது. கோடைக்காலம் நீண்டு சிற்றாறுகள் வற்றின, கிணறுகள் வறண்டன, வயல்கள் கருகத் தொடங்கின. கிராமமே சோகத்தில் மூழ்கியது. என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தனர் மக்கள். கிராமத்தின் தலைவரான பெரியவர் தர்மலிங்கம் மக்களிடம் ஆலோசனை கேட்டார். நாம் என்ன செய்வது? மழை வருவதாகவும் தெரியவில்லை. இருக்கும் தண்ணீரும் இன்னும் சில நாட்களுக்குத்தான் வரும் என்றார் கவலையுடன். மக்கள் அனைவரும் கசங்கிய முகத்துடன் ஒருவரையொருவர் பார்த்தனர். அப்போது ஒரு கிழவர் மெதுவாகச் சொன்னார், கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்தக் காட்டுக்குள்ளே ஒரு பெரிய நீரூற்று இருப்பதாக பழைய காலத்திலிருந்து ஒரு கதை உண்டு. ஆனால் அவர் இழுக்கவே மற்றவர்கள் அனைவரும் ஒரே குரலில், வேண்டாம் பெரியவரே, அந்த காடு ஆபத்தானது. அங்கே சென்றவர்கள் யாரும் திரும்ப வரவில்லை என்று சொல்கிறார்கள். அது வெறும் கதையாக இருக்கலாம், ஆனால் அந்த பயம் உண்மை என்றனர். மக்களுக்கு இருந்த பயம் வெளிப்படையாகத் தெரிந்தது. நீரூற்று இருக்கிறதா இல்லையா என்பதைத் தாண்டி காட்டுக்குள் நுழையும் பயமே அவர்களை ஆட்டிப் படைத்தது. அப்போது அருண் எழுந்து நின்றான். பெரியவர்களே, மக்களே, நாம் பயந்து கொண்டே இருந்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. நீரூற்று இருக்கிறதா இல்லையா என்பது தெரியாதுதான். ஆனால் முயற்சி செய்யாமலேயே பசியும் தாகமும் தீராது. நான் செல்கிறேன் அந்தக் காட்டுக்குள். நீரூற்றைத் தேடிப் பார்க்கிறேன் என்றான் உறுதியுடன். கிராம மக்கள் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தனர். வேண்டாம் அருண், அது உன் உயிருக்கே ஆபத்தாக முடியும். அந்த காடு சாதாரணமாக இல்லை என்று பல குரல்கள் எழுந்தன. தர்மலிங்கம் பெரியவர் அவனிடம், அப்பா அருண், உன் தைரியம் புரிகிறது. ஆனால் இது தேவையில்லாத ஆபத்து. நாம் வேறு வழியை பார்க்கலாம் என்றார். அருணோ தன் முடிவில் உறுதியாக இருந்தான். வேறு வழியில்லை பெரியவரே, இருக்கும் கொஞ்ச தண்ணீரை வைத்துக்கொண்டு நாம் அனைவரும் சாக முடியாது.
ஒருவன் உயிர் போனாலும் பரவாயில்லை. மற்றவர்கள் பிழைக்க ஒரு வழி கிடைத்தால் அதுதான் முக்கியம். பயம் இல்லாதவன் பாதை காண்பான் என்று சொல்வார்கள். நான் அந்த பாதையைக் கண்டாக வேண்டும் என்றான். மறுநாள் காலை அருண் தனது பயணத்தைத் தொடங்கினான். கிராம மக்கள் அவனை பயத்துடனும் கலங்கிய கண்களுடனும் வழியனுப்பி வைத்தனர். காட்டின் எல்லைக்கு வந்ததும் அருண் அம்மனை வணங்கிவிட்டு உள்ளே நுழைந்தான். காடு நிஜமாகவே அடர்ந்திருந்தது. உள்ளே நுழைந்ததும் வெளிச்சம் குறைந்தது. மரங்கள் விசித்திர வடிவங்களில் நின்றன. எங்கிருந்தோ வினோதமான ஒலிகள் கேட்டன. காலடியில் காய்ந்த இலைகள் சருகுகள் மிதிபடும் சத்தம் தவிர வேறு சத்தம் இல்லை. அருணுக்குள்ளும் பயம் மெல்ல எழுந்தது. அடிவயிற்றில் ஒரு கலக்கம் வந்தது. யாரோ அவனை பின்தொடர்வது போன்ற உணர்வு ஏற்பட்டது. ஆனால் அவன் தன் நோக்கத்தை நினைத்தான். கிராமத்தின் தவிப்பை நினைத்தான். பயத்தில் உறைந்து நின்றால் இந்த மனிதர்கள் நிச்சயம் வழியை காணமாட்டார்கள். தான் பயப்படாமல் நிதானமாகச் சிந்தித்தால்தான் ஒரு தீர்வு கிடைக்கும். பயம் அவனை முடக்குவதற்குப் பதிலாக ஒருவித உத்வேகத்தைக் கொடுத்தது. அச்சத்தை ஒதுக்கிவிட்டு அவன் சுற்றுப்புறத்தை கவனிக்கத் தொடங்கினான். ஒலி எங்கிருந்து வருகிறது? பாதை எப்படி செல்கிறது? தரையில் என்னென்ன மாற்றங்கள் தெரிகின்றன? நீரூற்று என்றால் நிச்சயம் நிலம் சற்று ஈரப்பதமாக இருக்கும் அல்லது வேறுவித தாவரங்கள் வளரும். அவன் பயத்தினால் ஓடி ஒளிய நினைக்கவில்லை. கண்களையும் காதுகளையும் கூர்மையாக்கினான். அவன் ஒரு குறிப்பிட்ட திசையில் கேட்கும் ஒரே மாதிரியான சலசலப்பை கவனித்தான். அது காற்றின் ஓசையாக இருக்குமா அல்லது நீரின் ஓசையாக இருக்குமா? பயம் மறைந்து மனம் தெளிவாகச் சிந்தித்தது. அந்த ஒலியை நோக்கியே அவன் நடக்கத் தொடங்கினான். முட்செடிகளையும் அடர்ந்த புதர்களையும் தைரியமாக விலக்கி நடந்தான். கைகள் கீறப்பட்டன, கால்கள் தள்ளாடின. ஆனாலும் அவன் நிற்கவில்லை. சிறிது தூரம் சென்றதும் நிலத்தில் ஈரப்பதம் அதிகரிப்பதை உணர்ந்தான். வழி செங்குத்தாகச் சரிந்தது. கீழே ஒரு பாறைகளின் இடுக்கிலிருந்து தண்ணீர் சலசலத்து வழிவது காதில் தெளிவாகக் கேட்டது. அருணுக்கு ஆனந்தக் கண்ணீர் வந்தது. ஆம், நீரூற்று இருந்தது. வதந்திகள் வெறும் வதந்திகள் அல்ல, ஒரு உண்மையை அடிப்படையாகக் கொண்டிருந்தன. அவன் அந்த நீரூற்றின் அருகே சென்று வாய் நிறைய தண்ணீர் குடித்தான். அத்தனை சுத்தமான குளிர்ந்த நீர். மனதிற்குள் கிராமத்து மக்களை நினைத்தான். அவர்களுக்கு இந்த நீரை கொண்டு சேர்க்க வேண்டும். அருண் தான் வந்த வழியை ஞாபகம் வைத்துக் கொண்டான். பல இடங்களில் அடையாளங்களை ஏற்படுத்தினான். பெரும் சவாலான காட்டுப்பயணத்தை அவன் பயமில்லாமல் எதிர்கொண்டதால் தெளிந்த மனதுடன் பாதையை சரியாகக் கண்டுகொண்டான். கிராமத்திற்குத் திரும்பிய அருணை பார்த்ததும் மக்களுக்கு உயிரே வந்தது. அவன் கண்டறிந்த நீரூற்றைப் பற்றி கூறினான். கிராமத் தலைவர் தர்மலிங்கம் அவன் காலைத் தொட்டு வணங்கினார்.
உன் பயம் இல்லாத தைரியம் இன்று கிராமத்தையே காப்பாற்றிவிட்டது அப்பா. பயம் இல்லையென்றால் நிச்சயம் பாதை தெரியும் என்பதை இன்று நீ நிரூபித்து விட்டாய் என்றார் நெகிழ்ச்சியுடன். பின்னர் அருண் காட்டிய பாதையில் மக்கள் அனைவரும் சேர்ந்து சென்று அந்த நீரூற்றிலிருந்து கிராமத்திற்கு தண்ணீர் கொண்டுவர வழியேற்படுத்தினர். வளையல்மேடு கிராமம் மீண்டும் செழித்தது. அருணின் இந்தச் செயல் பயம் நம்மை முடக்கிவிடும் என்பதையும், பயத்தை ஒதுக்கிவிட்டு நம் மனதை நாம் தெளிவாக பயன்படுத்தினால் எந்தச் சிக்கலுக்கும் ஒரு பாதையைக் கண்டுகொள்ள முடியும் என்பதையும் உலகுக்கு உணர்த்தியது. ஆம், பயமில்லாதவன் பாதை காண்பான் என்பது வெறும் பழமொழி மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடம்.